வணக்கம் அண்ட் welcome. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புரளி வித்தை காட்டும் யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வழிகாட்டியல். யூடியூப்பில் கண்டென்ட் கிரியேட்டர்களுக்காக, அதை உங்களுக்காக வழிகாட்டிங்கிற பேரில் புரளி வித்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க அன்னைக்கு. அதாவது ஏஐயை யூஸ் பண்ணி லட்சத்தில் சம்பாதிக்க, கோடியில் சம்பாதிக்க, வேகமாக மோனடைசேஷன் ஆகி நீங்கள் அப்படி சம்பாதிக்கலாம், இப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரளி வித்தை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த புரளி வித்தை காட்டுறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால அதை பண்ண முடியாதுங்க. அவங்க பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுக்கு வழிகாட்டினாங்கன்னா பரவாயில்ல. லட்சத்தில் சம்பாதிக்க அப்படின்னு சொல்கிறவனும் கோடியில் சம்பாதிக்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வழிகாட்டுறான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் புரளி வித்தை காட்டிக்கிட்டு தான் இருக்கான். ஓகேவா? யூடியூப்பில் நீங்கள் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதுக்கு நீங்கள் ஒரு வேலைக்கு போய் ஈஸியாக சம்பாதிச்சிடலாங்க. ஓகேவா? ஆஃப்லைனில் சம்பாதிக்கிறதை விட ஆன்லைனில் சம்பாதிக்கிறது மிக மிக கஷ்டம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுடைய டைம் அப்படிங்கிறது மிக பொன்னானது. அந்த டைமை ஃபஸ்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அலாங் வித் உங்களுடைய மற்ற வேலைகள் இதெல்லாம் ஒதுக்கி வச்சு தான் பண்ணணும். ஓகேவா? அப்படி பண்ணும்போது உடனேலாம் சக்ஸஸ் ஆயிராது, ஒரே நாளில் சக்ஸஸ் ஆயிராது, ஒன் மந்தில் சக்ஸஸ் ஆயிராது, ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுங்க. ஓகேவா? பில்டப் பண்ணி கொண்டு வர இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு காலகட்டத்திலேயே ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் ஆகும். அது வெப்சைட்டாக இருந்தாலும் சரி தான், யூடியூப்பாக இருந்தாலும் சரி தான், எதாக இருந்தாலும் ஓகே. ஆன்லைன் அப்படின்னாலே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு காலகட்டங்கள் ஆகும். அந்த காலகட்டங்கள் வரைக்கும் நீங்கள் எப்படி உங்களுடைய ஃபினான்சியல் சுச்சுவேஷனை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அப்படி ஐந்து ஆறு வருடங்கள் கழித்து கண்டிப்பாக நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நடக்காதுங்க. நூற்றில் ஒரு நாலு அஞ்சு பேருக்கு தான் வந்து சக்ஸஸ் ஆகுமே தவிர நிறைய ஃபெயிலியர்ஸ் தான் ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி லட்சத்தில் சம்பாதிக்க, இப்படி கோடியில் சம்பாதிக்க, அப்படி சம்பாதிக்க அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் வச்சுட்டு உங்களுக்கு கண்டென்ட் கிரியேட்டர்களை கைட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்லீட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? கண்டிப்பாக அதை நம்பாதீங்க. அதை நம்பி நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், நீங்கள் ஃபெயிலியர் ஆகி வெளியில் வருவீங்க. இல்லை அது மாதிரி வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். ஓகேவா? ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான், அதுவும் பெரிய லட்சம் கோடியெல்லாம் போக முடியாது. இருக்கலாம், வாய்ப்பு இருக்கும், நாட்கள் கடக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ மிக மிக ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும்தான். இண்டிவிஜுவலாக இருந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா ரொம்ப டைம் இழுக்கும். இல்லை டீம் ஒர்க்காக பண்ணணும், அதற்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகுங்க. ஓகேவா? மணியும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் சில டைமு. ஓகேவா? ஸோ உங்களுடைய கண்டென்ட் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்தும், யூடியூப் அதை எப்படி எடுத்துக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் தான் யூடியூப்பில் சக்ஸஸ் ஆகுமே தவிர இதை பண்ணி சக்ஸஸ் பண்ணிடலாம், அதை பண்ணி சக்ஸஸ் பண்ணிடலாம்னு கைட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு பின்னால் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பள்ளத்தில் விழுவீங்க, குழியில் தான் பார்க்காங்க. ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால அதை பண்ண முடியாது. ஜஸ்ட் அதை ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு ஒரு கூட்டம் நிறைய பேர் இருப்பாங்க கண்டிப்பாக. யூடியூப்பில் லட்சம் கோடின்னு சொன்னாலும் உடனே பார்க்க வந்துடுவாங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள் அவங்க வீடியோக்களில் அந்த ஒரு வீடியோ மட்டும் தான் நிறைய வியூ ஆகிருக்கும், மற்ற வீடியோஸ் எல்லாம் வியூ ஆகாது. ஓகேவா? ஸோ அந்த அதாவது ஒரு பத்து மில்லியன் வியூஸ் போனால் கூட நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? யூடியூப்பில் நிறையெல்லாம் சம்பாதிக்க முடியாது. ஓகேவா? பத்து மில்லியன் போனால் கூட நூறு டாலர் சம்பாதிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? ஸோ பார்த்து இருந்துக்கோங்க. வீணாக யூடியூப்பில் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. என்டர்டைன்மெண்ட்டாக, அதாவது உங்களுடைய சைடாக வச்சுட்டு சும்மா பொழுதுபோக்காக போடுங்க. என்றைக்கும் சக்ஸஸ் ஆச்சுன்னா நீங்கள் மற்ற தொழிலை விட்டுட்டு இதில் வாங்க. மற்றபடி உள்ளே இறங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, வேஸ்ட்டு. இந்த கிரியேட் இந்த கிரியேட்டருக்கு கைட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவங்க ஃபுல்லாகவே இப்படி தான் மிஸ்லீட் பண்ணி நிறையா பீப்புளை உள்ளே கொண்டு வந்து தேவையில்லாமல் ஒரு காம்படிஷனையும் உருவாக்கி எல்லா இருக்கிற சேனலையும் அழிச்சு விட்டு அட்வர்டைசரையும் வந்து வெளியில் துரத்துற அளவுக்கு இப்போ வந்துட்டாங்க. அதாவது யூடியூப்பில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்காம பார்த்தீங்களா, எப்படி காசு வருதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அட்வர்டைசர்னு ஒருத்தன் இருக்கான், ஒரு கூட்டம் இருக்குது. அவன் காசு கொடுத்தா மட்டும்தான் யூடியூப்பு, அதாவது கூகுள் உங்களுக்கு காசு கொடுக்க முடியும். ஓகேவா? அதுலேருந்து பிரித்து எடுத்து யூடியூப் வந்து ஒரு மீடியேட்டர் தான். ஓகேவா? டைரெக்டாக உங்கள்கிட்ட ஆட் போடலை. இதை பற்றி தான் நான் ஒரு விளக்கமாக ஒரு வீடியோ அடுத்து போடுறேன். ஏன் உங்களை யூடியூப்பில் வந்து அட்வர்டைசர் நம்பாமல் இருக்கிறாங்க? இந்தியா இந்தியாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் ரெவன்யூ ரொம்ப லோ, வெளிநாட்டில் அதிகம்னு சொல்கிறாங்க. இது ஏன் அப்படிங்கிறத பற்றியும் you advertiser எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். ஓகே, இதை நம்பி ஏமாந்துடாதீங்க. லட்சம் கோடின்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. Bye bye.